வணக்கம். இன்னைக்கு benefits of taking breaks, vacation அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வெக்கேஷனுடைய பெனிஃபிட்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ எல்லாருமே இப்போ மண்டே டு ஃப்ரைடே ஒரு ஒர்க் ஷெடியூலாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். மண்டேல ஆரம்பித்தோம்னா டக்கு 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 டக்குன்னு ஃப்ரைடே வரைக்கும் ஒரு ரெகுலராக ரொட்டீன் ஒர்க் தான் போயிட்டுருக்கோம். மார்னிங் 9 o'clock ஆரம்பிக்கிறோம், திரும்பி வந்துட்டு ஆஃபீஸ் போகிறோம், இல்லை நம்ம வீட்டில் வந்துட்டு ஹோம் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், சமைக்கிறோம், பிடிக்கிறோம், இல்லை ஆஃபீஸ் போகிறவங்க ஒர்க் பண்ணுறாங்க, லேப்டாப் அது இது, மதியானம் லஞ்சு, ஈவினிங் திரும்பி ரிட்டர்ன், ஒரு ஆஃப் அன் ஹவர் டிவி, திரும்பி தூங்குறது, திரும்பி மார்னிங் ரெகுலராக. இந்த மாதிரியே நமக்கு வந்துட்டு மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் திரும்பி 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 போயிட்டுருக்கும்போது நம்ம மைண்டு வந்துட்டு அதுக்கே வந்து ஒரு போர் அடிக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அந்த டைம் தான் நமக்கு வெக்கேஷன் அல்லது ஒரு சின்ன ட்ரிப், இல்லை அந்த இடத்த விட்டுட்டு வேறு இடத்துக்கு போய் ஒரு 2 நாள் இருந்துட்டு வர்றது. மேபி அது நம்மளுடைய பிறந்த வீடாக இருக்கலாம். எல்லோரும் அம்மா வீடு அம்மா வீடும்பாங்க, அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. அது நம்ம பிறந்த வீடு, அது நம்ம வீடு. ஸோ நம்ம வீட்டுக்கு போயிட்டு வர்றதா இருக்கலாம். இல்லை ஒரு 2 நாள் வந்துட்டு ஒரு வெக்கேஷன் ட்ரிப்பு போகிற மாதிரி இருக்கலாம். இல்லை நம்ம சமைக்காமல் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வெளியே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுக்கிறது, ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கிறதுல தப்பே கிடையாது. எதனால் அப்படின்னா அது நம்ம செல்ஃப் லவ்க்காக. நம்ம நம்மளை மதிக்கணும், நம்மளை ரெஸ்பெக்ட் பண்ணணும், நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கணும். அப்போ தான் அடுத்த வேலையை அதை ஒழுங்காக பண்ணும், நமக்கு வந்துட்டு ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், பீஸ் ஆஃப் மைண்டு கிடைக்கும். அப்படிங்கிறதுனால வாரத்தில் ஒரு நாளாவது நமக்கு நம்மளே ரெஸ்ட் கொடுத்து பழகுங்க. நமக்காக யாருமே ரெஸ்ட் கொடுக்க மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஆஃபீஸ் கூட போகிறவங்களாகட்டும், இல்லை நமக்கு ஹோம் மேக்கர்ஸ் ஆகட்டும், நமக்கு நம்ம ரெஸ்ட்டு கொடுத்து பழகுங்க. நம்ம என்ன செஞ்சால் ஹாப்பியாக இருப்போம், என்ன செஞ்சால் பீஸ்ஃபுல்லாக இருப்போம் அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் அதை வாரத்தில் ஒரு டைமாவது பண்ணுங்கள். அதனால என்னென்ன பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, திரும்பி அந்த போர் அடிக்கிற ஒர்க்கை வந்துட்டு நம்ம போர்னு நினைக்க மாட்டோம், புதுசாக ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் அட்டஸ்ட் டைமாக ஒர்க் பண்ணாமல் இடையில ஒரு பிரேக், லஞ்ச் பிரேக் இருக்குது. அதே மாதிரி ஒரு 11 o'clock 11:30 அப்படிங்கும்போது டீ பிரேக் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பிரேக் எடுத்து எடுத்து பண்ணும்போது ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்குது இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம மைண்டுக்கு ஆஃப்டர் ஃப்ரைடே மண்டே ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே ஒரு நாள் வந்துட்டு நமக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும்போது நம்மளோட மைண்ட் இன்னும் ஒரு பல மடங்கு வேலை செய்யும், ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணும், நல்லா வேலை செய்யும். நம்மளையும் ஒருத்தங்க கவனிக்கிறாங்கன்னு அது நம்பும், அடுத்த ஒர்க்குக்கு ரெடி ஆகும். ஏன்னா அதுக்கு தெரியும் திரும்பி நமக்கு ரெஸ்ட்டு கொடுப்பாங்க அப்படின்னு அது ஒரு நம்பும். ஸோ அது வந்துட்டு நம்மளுடைய ரிலாக்ஸேஷன் டைமை இம்ப்ரூவ் பண்ணுது, ப்ரொடக்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது, நமக்கே நம்ம மேலே ஒரு நம்பிக்கையை, நம்மளோட செல்ஃப் லவ்வை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. ஸோ இந்த வாரத்தில் ஒரு நாள் ரெஸ்ட்டு கொடுக்கறதுக்கு நீங்கள் எப்பயுமே வந்துட்டு பயப்பட வேண்டாம். யாராவது நம்மளுக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்கு நம்ம தான் ரெஸ்ட்டு கொடுக்கணும், நம்ம தான் பிளான் போட்டு நம்ம தான் எக்ஸிக்யூட் பண்ணி நம்மளை நம்மளே ஹாப்பியாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ எப்படி வந்துட்டு மண்டே டு ஃப்ரைடே வந்துட்டு ஒர்க் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி வீக்கெண்டில் ரெஸ்ட் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ரெஸ்ட்னா படுத்துக்கு எடுக்கிறதே அப்படின்னு கிடையாதுங்க. தூங்குறது, படுத்துகிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது கிடையாது. ரெஸ்ட் அப்படின்னா நம்ம இருக்கிற இடத்த விட்டு வேறு ஒரு மைண்ட் செட், வேறு ஒரு என்வாயன்மெண்ட், நமக்கு பிடிச்சதை பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு ரெஸ்ட்டு தான். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுங்க மனசுக்கு, உடம்புக்கு, எல்லாத்துக்குமே. So thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. Thank you so much. மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.